அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய வேண்டுதல் அப்படியே நிறைவேறணும் அப்படின்னா சில பொருட்களை கோவிலுக்கு தானமாக வழங்கும் பொழுது சீக்கிரமாகவே நிறைவேறும் அப்படிங்கிறது நம்மளுடைய sasthiram. அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். யார் நம்ம கைவிட்டாலும் நாம் செய்யக்கூடிய தானங்களும் தர்மங்களும் ஒரு நாளும் நம்மை கைவிடாது. இது சத்தியமான உண்மை. நீங்கள் மனிதர்களுக்கு கொடுக்கக்கூடிய தானமாக இருந்தாலும் சரி, அல்லது மனிதர்கள் அல்லாத ஜீவராசிகளுக்கு நீங்கள் தானம் கொடுக்குறீங்க அப்படின்னாலும் சரி, அதில் கிடைக்கக்கூடிய சந்தோஷமும் மன நிறைவும் ரொம்பவே அலாதியானது. அதையும் தாண்டி நம்ம இந்த தானங்கள் செய்யும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய புண்ணியத்தின் பயனாக நம்மளுடைய வேண்டுதல் விரைவாகவே நமக்கு நிறைவேறிடும். அப்படி இருக்கும்பொழுது கோவிலுக்கு என்னென்ன பொருளை நம்ம வாங்கி கொடுக்கும்பொழுது என்னென்ன பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக பார்த்துடலாம். ரொம்ப வறுமையாக இருக்கிறீங்க, ரொம்ப சுத்தமாக வருமானமே இல்லை, கடன் தொல்லை அதிகமாக இருக்குது அப்படின்னக்கூடியவங்க கோவிலுக்கு சீமாறு, அதாவது தொடப்பம் நம்ம வாங்கி கொடுக்கறது ரொம்ப மிகுந்த பலன்களை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் இந்த பிளாஸ்டிக்கில் இருக்கக்கூடிய தொடப்பங்களை நீங்கள் வாங்கி கொடுக்கறத காட்டிலும் இந்த தென்னை ஓலையில் இருக்கக்கூடிய நாட்டு தொடப்பங்கள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான தொடப்பங்களை நீங்கள் வாங்கி கொடுக்கறது நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய வறுமை, கடன் தொல்லை முழுவதுமாக நீங்கி வாழ்க்கை செழித்து ஓங்குவதை உங்களால் உணர முடியும். நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை என்னைக்கு வாங்கி கொடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களிலோ புதன், வியாழன், ஞாயிற்றுக்கிழமைகளில் வாங்கி தர்றது சிறந்த பலன்களை நமக்கு பெற்றுத்தரும். இதை தொடர்ச்சியாக 12 மாதங்கள் மாதத்திற்கு ஒரு முறை மட்டும் வாங்கி கொடுங்க, போதுமானது. அடுத்தது நமக்கு ரொம்ப உடலில் அதிகப்படியான வலி எங்கேயாச்சும் இருக்குது, ரொம்ப நாளாக எனக்கு வயிற்று வலி இருந்துக்கிட்டே இருக்குது, எவ்வளவு மாத்திரைகள் எடுத்தாலும் உஷ்ணம் குறைய மாட்டேங்குது, அந்த அளவுக்கு வயிற்று வலி அதிகமாக இருக்கக்கூடிய அன்பர்கள் சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணக்கூடிய பொருட்களில் முக்கியமாக குளிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய இளநீர், சந்தனம், பன்னீர் இதெல்லாமே நீங்கள் அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுக்கலாம். பிரதோஷ நாட்களில் சிவபெருமானுக்கு வாங்கி கொடுத்தாலும் பரவாயில்லை. அதே சமயத்தில் அம்பாளுக்கு வெள்ளிக்கிழமை நடக்கக்கூடிய அபிஷேகங்களுக்காக நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கனாலும் பரவாயில்லை. அதோடைய பலன் உங்களுக்கு பூரணமாக கிடைக்கும். ரொம்ப வலி இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக இதை முயற்சி செய்து பாருங்கள். அடுத்தது தொழிலில் முன்னேற்றம் இல்லாமல் இருக்கிறது, கண் திருஷ்டி ரொம்ப இருக்கிறது, எப்பவுமே பகைவர்களுடைய தொல்லை இருக்கிறது, சாதாரணமாக பேசிகிட்டு இருந்தவங்க திடீர்னு அவங்களுக்கும் எனக்கும் சண்டை வந்துருச்சு, அதுலேருந்து அவங்க எனக்கு ரொம்ப துரோகம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்ற மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, தொழில் வந்து நான் ஆரம்பித்த இடத்துல இன்னும் நிறைய கடைகள் வந்து வந்துருச்சு, என்னுடைய தொழில் வந்து ரொம்ப படுத்துருச்சு அப்படின்னக்கூடியவங்களும் சரி, எலுமிச்சை பழம் இதை வந்து அம்பாளுக்கோ அல்லது சிவபெருமானுக்கோ நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். எலுமிச்சை பழம் மாலையாக கூட நீங்கள் வந்து கொடுக்கலாம். இதை நம்ம செய்கிறதுனால அவங்களுக்கு ஏதாச்சும் ஆயிடுமோன்னு பயப்பட வேண்டாம். இது அவங்களுக்கு எந்த விதமான பாதகமோ ஆபத்தோ இல்லாமல் நம்மளுடைய நிலையை சரி செய்துக்க ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு பரிகாரம்னு கூட சொல்லலாம். அடுத்தது நம்ம கோவிலுக்கு வாங்கி தர வேண்டிய பொருள் என்னன்னா, சிலர் வீடுகளில் கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் பிரியற நிலைமையில எப்போவுமே சண்டையும் சச்சரவுமா இருக்கும். அப்படி இருக்கக்கூடியவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்பாளுடைய கோவிலில் நீங்கள் மஞ்சள் குங்குமம் வாங்கி கொடுப்பதோ அல்லது அங்கே இருக்கக்கூடிய அம்மன் பக்கத்தில் மஞ்சள் குங்குமம் வைத்து விட்டு வர்றதோ ரொம்ப ரொம்ப நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். எப்படின்னா, நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த மஞ்சளும் அந்த குங்குமமும் மேலும் 4 சுமங்கலிகளுக்கு அது வந்து பிரசாதமாக கிடைத்து அதை அவங்க பயன்படுத்துவதன் காரணமாக வரக்கூடிய புண்ணிய பலன்களால் உங்களுடைய கணவன் மனைவி பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும். இந்த விஷயங்களை நீங்கள் வந்து செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் தீர்ந்து ஒரு நல்ல நிலைக்கு உங்களால் வந்து வர முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைய நாள் நீங்கள் நினைத்த அனைத்து விஷயங்களும் நல்ல விதத்தில் நடந்தேற என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் அன்பரே. நன்றி.